இன்னைக்கு நாம வீடியோவில் பால்வாடி சத்து மாவு வச்சு சூப்பராக டேஸ்டியாக செய்யக்கூடிய கேக் தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி செய்யறது. வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம வீட்டில் இருக்க அந்த பால்வாடி சத்து மாவு வச்சு நல்லா சூப்பரான கேக் பண்ணியிருக்கிறோம். குழந்தைங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur multi craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இந்த கவர்மெண்ட் இந்த பேபி ஸ்கூல் பால்வாடியில் கொடுக்குறாங்க இல்லையா இலவச சத்து மாவு, அதுலேருந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்துருக்கிறேன். இதை ஒரு கப் ஜலிச்சு எடுத்துக்கலாம். இதில் நிறைய கப்பிகள் இருக்குது, இதெல்லாம் தூக்கி போட்டுடலாம். ஒரு பக்கம் இருக்கட்டும். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு வாழைப்பழத்தை சேர்த்துக்கலாம். கூடவே இது கூட 1/4 கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். கூடவே இது கூட 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். ஏன்னா இது பால்வாடி மாவுலேயே சர்க்கரை இருக்கும். இது 1/4 கப் சர்க்கரை போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜார் மூடி நல்லா ஒரு 30 செகண்டுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 30 செகண்டுக்கு நான் வந்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இப்போ இது கூடவே நம்ம ஜலிச்சு வச்ச சத்து மாவை உள்ளே சேர்த்துடலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணி மறுபடியும் இது ஒரு 30 செகண்டுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. உங்கள்கிட்ட பேக்கிங் பவுடர் இல்லைன்னா பேக்கிங் சோடாவையே இன்னும் கூட ஒரு கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் அதிகமாக சேர்த்துக்கங்க. இப்போ நம்ம ஜலிச்சுட்டு அதே மிக்சி ஜாரில் தான் சேர்த்துருக்குறோம். இப்போ மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணி ஒரு 15 செகண்ட் மட்டும் நம்ம இதை சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். வந்து கேக் நல்லா வேக வைக்கிறதுக்காக இந்த மாதிரி கேக் டின்னில் நான் வாழை இலையை வாட்டி சேர்த்துருக்குறேன். நீங்கள் வாழை இலைக்கு பதிலாக பட்டர் ஷீட் கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சுற்றியும் கொஞ்சம் நெய் தடவிட்டு இந்த மாவு பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இதை சேர்த்துக்கிறேன். மாவு வந்து பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இது வந்து கரெக்டாக இருக்கும். நான் சொன்ன அளவுல அப்படியே ட்ரை பண்ணுங்கள். உள்ளே சேர்த்தாச்சு. இதை நல்லா ஒரு வாட்டி 2-3 வாட்டி டேப் பண்ணி கொடுத்துடலாம். ஏர் பபிள்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகும். நான் கொஞ்சம் வெள்ளரி விதை வச்சுருக்கேன், இதை மேலே தூவி விட்டுறலாம்.
இப்போ நான் வந்து ஒரு குக்கரை வந்து ஒரு 10 நிமிஷமாக நான் வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை நம்ம எடுத்துகிட்டு உள்ளே சேர்த்துடலாம் மாவை. ஒரு ஸ்டாண்டு போட்டு வச்சுருக்கிறேன். குக்கரில் பாருங்கள், எங்கேயும் மோதாத மாதிரி நம்ம நடுவில் சென்டரில் வச்சுருக்கிறோம். இப்போ நாம் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். கேஸ்கட்டும் போட வேண்டாம், விசிலும் போட தேவையில்ல. இது வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து 35லேருந்து 40 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. அப்புறம் நம்ம பார்க்கலாம். சிம் பண்ணிவிட்டு 35லேருந்து 40 நிமிஷம் இதை நான் கழித்து நம்ம அப்புறம் பார்க்கலாம். குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சரியா எனக்கு 40 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ இது இதில் ஒரு கத்தியை விட்டு பார்க்கலாம். கத்தியை குச்சி எதுன்னு பாருங்கள், ரொம்ப கிளியராக வந்திருக்கு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துக்கலாம். நல்லா முழுமையாக ஆறுனதும் நாம் டீமோல்ட் பண்ணிக்கலாம். இது முழுமையாக ஆறிடுச்சு. இப்போ ஓரங்கள் எடுத்து விட்டுட்டு நம்ம டீமோல்ட் பண்ணிடலாம். இப்படி திருப்பி போட்டு ஒரு தட்டு தட்டுனாவே விழுந்துடும். நம்ம சேர்த்த வாழை இலையும் எடுத்துடலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கும்போது, நான் உள்ளேருந்து எடுக்கும்போது டம்ளர் விழுந்தது. இப்போ நம்ம இதை வேணுங்கிற ஷேப்புக்கு கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு கட் ஆகும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.